சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒருத்தர் நாலு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, ஒரு டூ இயர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதோடைய டோட்டல் ஒர்த் அப்படின்றது ஃபைவ் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் இருக்குது அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் வந்து எவ்வளோ பிடிச்சிப்பாங்க, பிடிச்சிட்டு எனக்கு கடைசியாக எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. அதுதான் அவர் வந்து I think mutual ஃபண்டில் எவ்வளோ பர்சன்டேஜ் எடுத்துப்பாங்க அப்படின்ற கேள்வியும் அவர் கேட்குறாரு.
ஓகே, ஸோ இதில் வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா they only charge your management fee, அவ்வளோதான். அதுக்கப்புறமா நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணாலும் அதில் ப்ராஃபிட் ஷேரிங்லாம் எதுவுமே கிடையாது. இந்த மேனேஜ்மெண்ட் ஃபீயும் வந்து பார்த்தீங்கன்னா decided by the regulator. Maximum வந்து பார்த்தீங்கன்னா two point two five percent வரைக்கும் இருக்கும். பட் ஆவரேஜ் காஸ்ட் பார்த்தீங்கன்னா between one and half to one point seven five percent தான் வந்து உங்களுடைய காஸ்ட் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு லட்ச ரூபா போட்டு அது வந்து அஞ்சு லட்ச ரூபா ஆகுதுன்னு வச்சுப்போம் ஒரு டென் இயர் பீரியட். இந்த நாலு லட்சமும் உங்களுது தான். அதில் மியூச்சுவல் ஃபண்ட் எதுவுமே பிடிச்சிக்காது. வருஷத்துக்கு இப்போ ரெண்டு பர்சன்ட்னு கணக்கு வச்சா வருஷத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா வந்து உங்ககிட்ட சார்ஜாக வாங்கிப்பாங்க. ஸோ இப்போ இந்த நீங்கள் நாலு லட்ச ரூபாய் சம்பாரிச்சதில் அதில் ஒரு ப்ராஃபிட் ஷேரிங் மாதிரியெல்லாம் எதுவுமே எடுக்க மாட்டாங்க. The entire return belongs to you.
Sir, இப்போ do it your self மெத்தடில் பண்ணும்போது நம்ம ஆம்ஃபியுடைய அனாலிசிஸ் பேஸ் பண்ணி பெஸ்ட்டு ஃபண்டு இந்த இயர் என்ன அப்படின்றத பார்த்து நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த மெத்தட் அப்படின்றது கரெக்டாக அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா வந்து ஒவ்வொரு இயருமே வந்து அந்த பெஸ்ட்டு ஃபண்டுன்றது மாறிக்கிட்டே தான் இருக்குது. ஒரே கம்பெனி வந்து ரிப்பீட்டடாக வந்து ஒரு பெஸ்ட்டு ஃபண்ட் கொடுக்குற மாதிரி நம்மளால் பார்க்க முடியல. ஸோ இப்போ இந்த do it your self மெத்தடில் இந்த மாதிரி செலக்ட் பண்ணி பண்ணுறது அப்படின்றது நல்ல அப்ரோச்சாக?
இல்லை, கண்டிப்பாக do it your self பண்ணுறது ஒரு இது. பட் நீங்கள் கேட்ட முதல் கேள்வி வந்து பெஸ்ட் ஃபண்ட் அப்படின்றது ஆர் டாப் ஃபண்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போன விஷயத்துக்கான ரிட்டர்ன் வந்து எல்லாருக்குமே அவைலபிளாக இருக்கும். இப்போ லாஸ்ட் ஒன் இயர் எந்த ஃபண்டு நல்லா பண்ணுதுன்னா யார் வேணால் எடுத்துடலாம். பட் இன்வெஸ்டிங் அவ்வளோ சிம்பிள் கிடையாது. ஓகே, பட் நிறைய பேர் இதை வச்சு தான் வந்து பார்த்து பண்ணுறாங்க. லாஸ்ட் இயர் வந்து இந்த ஃபண்டு வந்து முப்பது பர்சன்ட் கொடுத்துருக்கு, இல்லை ஐம்பது பர்சன்ட் கொடுத்துருக்கு, அப்போ நான் அதுலேயே போடுறேன் அப்படின்ற மாதிரி இந்த ஓடுற குதிரைக்கு தான் வந்து பெட் கட்டுறேன்ற மாதிரி நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. பட் மோஸ்ட் ஆஃப் the கேசஸில் ஃபண்டில் வந்து பெஸ்ட் ஃபண்டுன்னு எதுவுமே கிடையாது. ஆக்சுவலாக கொஸ்டின் எப்படி கேட்கணும்னா எது கன்சிஸ்டன்ட் ஃபண்டுன்னு கேட்கணும். ஓகே, ஸோ இப்போ ஒரு டீமில் யாரை செலக்ட் பண்ணுவாங்க? ஏதாவது ஒரு மேட்ச்சில் நூறு ரன் அடிக்கிறவங்கள செலக்ட் பண்ணுவாங்களா, இல்லை எல்லா மேட்சும் கான்ட்ரிபியூட் பண்ணுறவங்கள செலக்ட் பண்ணுவாங்களான்னா ஆக்சுவலி வந்து செகண்டை தான். ஏன்னா consistency is more important. It's not that I need to be at the top, but கன்சிஸ்டண்ட்டாக நான் வந்து டெலிவர் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா ஆட்டோமேட்டிக்காக என்னோடய போர்ட்ஃபோலியோ வேல்யூ வந்து பெட்டர் ஆகிடும். இந்த பெஸ்ட் ஃபண்டுன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மித்து தான். ஏன்னா பெஸ்ட் நீங்கள் கரெக்டாக சொன்ன மாதிரி இந்த பெஸ்ட் ஃபண்டுன்றது வந்து மாறிட்டே இருக்கும். இப்போ நான் ஒரு போர்ட்ஃபோலியோ ஒரு அஞ்சு போர்ட்ஃபோலியோ க்ரியேட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். அஞ்சு போர்ட்ஃபோலியோவும் நல்ல குவாலிட்டி, நல்ல ரிசர்ச் அந்த மாதிரி வச்சுக்கிட்டாலும் அஞ்சுமே ஒரே நேரத்தில் மூவ் ஆகாது. ஏன் மூவ் ஆகாதுன்னா மார்க்கெட்டோட டைனமிக்ஸ் வேறையாக இருக்கும். சம்டைம்ஸ் மார்க்கெட் வந்து மொமெண்டம் பேஸ்டு இன்வெஸ்டிங்கில் இருக்கும், சம்டைம்ஸ் வேல்யூ பேஸ்டு இருக்கும், சம்டைம் க்ரோத் ஓரியன்டாக இருக்கும், சம்டைம் மிட் கேப் மட்டும் ஏறும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் டிஃப்ரெண்ட் சைக்கிள்ஸில் ஒர்க் ஆகிட்டே இருக்கும். அப்போது என்னுடைய வேல்யூ போர்ட்ஃபோலியோ ஆல்ரெடி பர்ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா அடுத்த வாட்டி வந்து வேல்யூ போர்ட்ஃபோலியோ பர்ஃபார்ம் ஆகணும்னு அவசியம் கிடையாது. Maybe growth can pick up. ஏன்னா மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா கான்ஸ்டண்ட்டாக வந்து இந்த சேர்ன் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போது நேச்சுரலாக இந்த வருஷம் நல்லா பண்ணது அடுத்த வருஷம் நல்லா பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இன்ஃபேக்ட் டேட்டாவே ப்ரூவ் பண்ணுவாங்க. நீங்கள் த்ரீ இயர்ஸ் கழித்து இப்போ இந்த வருஷம் எந்த ஃபண்டு டாப்பில் இருக்கோ மூணு வருஷம் கழிச்சோ இல்லை அஞ்சு வருஷம் கழிச்சோ பார்த்தா அந்த ஃபண்டு வந்து பார்த்திங்கன்னா பாட்டம் ஆஃப் the கேட்டகரியில் கூட இருக்கலாம். ஸோ அதனால் do it your self பண்ணும்போது கண்டிப்பாக வந்து பாஸ்ட் ரிட்டர்ன்ஸை மட்டும் பார்த்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the situation வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பெரிய ரிட்டர்ன்ஸ் பண்ண முடியாத சுச்சுவேஷன் இருக்கும். இன்ஃபேக்ட் கோவிட் டைமில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா டெக்னாலஜி ஃபண்ட்ஸ்லாம் நிறைய ரிட்டர்ன்ஸ் கொடுத்தது, ஃபார்மா ஃபண்ட்ஸ்லாம் நிறைய கொடுத்தது. நீங்கள் எந்த ஒரு ஆப்பை நீங்கள் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் டாப் ஃபண்ட்ஸ் என்னென்னு அவன் வந்து லிஸ்ட் போட்டிருப்பான். அதை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணவங்களாம் அடுத்த ஒரு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா டெக்னாலஜி பெரிய அளவில் கீழே இறங்குச்சு. அப்போ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து லாஸ் பண்ணாங்க. அதாவது do it yourself or first time invest பண்ணுறவங்க எல்லாருமே லாஸ் பண்ணாங்க. So it is not very simple that போன வாட்டி பண்ணது மேலேயே நான் இன்வெஸ்ட் பண்ணால் நான் பெட்டராக பண்ணிவிடுவேன்றது வந்து actually is a myth. Sometime it can be a coincidence, but every time it will not work. ஏன்னா data proves that there is no best fund. We should always ask for the consistent fund.
Sir, இப்போ எஸ்பிஐ வந்து ஒரு புது ஃபண்ட் ஒன்று லான்ச் பண்ணியிருந்தாங்க, எஸ்பிஐ இனோவேட்டிவ் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு புது ஃபண்டு மார்க்கெட்டுக்குள்ளே வரும்போது என்னென்ன அஸ்பெக்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்து அந்த ஃபண்டை சூஸ் பண்ணணும்? ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து எஸ்பிஐ நீங்கள் சொல்லலாம்.
ஓகே, ஸோ இப்போ வந்து புது ஃபண்டுன்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபண்ட் ஹவுஸ்க்கு புதுசாக இருக்கலாம், மார்க்கெட்டுக்கு புதுசான்றதை நம்ம வந்து பார்க்கணும். மார்க்கெட்டுக்கு புதுசு வேறு, ஃபண்ட் ஹவுஸ்க்கு புதுசு வேறு. இப்போ நான் இன்றைக்கி எஸ்பிஐ ஆல்ரெடி வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கிற ஒரு ஃபண்ட், இன்றைக்கி நான் புதுசாக ஒரு ஃபண்ட் ஹவுஸ் ஆரம்பிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு லான்ச் பண்ணுற எல்லா ஃபண்டுமே புது ஃபண்டு தான். ஆனால் இதே ஃபண்டு மார்க்கெட்டில் ஆல்ரெடி இருக்கா அப்படின்றது தான் நம்ம பார்க்கணும். ஏன் பார்க்கணும் அப்படின்னா until there is something new, நீங்கள் புதுசாக போய் ட்ரை பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் இருக்கிற எக்ஸிஸ்டிங் ஃபண்ட்லேயே கூட top. For example multi cap ஒரு கேட்டகரி எடுத்துக்கலாமே. மல்டி கேப் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து ஒரு இருபது ஃபண்ட் ஹவுஸ் கிட்ட மல்டி கேப் ஃபண்ட் இருக்குது. இப்போ புதுசாக ஒரு ஃபண்ட் ஹவுஸ் வருதுன்னா அவங்களும் ஒரு மல்டி கேப் லான்ச் பண்ணுவாங்க. இப்போது அதையே நீங்கள் போய் நீங்கள் புதுசாக தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஆல்ரெடி ஏன்னா புதுசாக விட எக்ஸிஸ்டிங் ஸ்கீமில் இருக்கிற ஃபண்ட் ஆல்ரெடி கன்சிஸ்டண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுற ஃபண்ட் இருந்திருக்கலாம், பத்து பதினஞ்சு இருபது வருஷம் ட்ராக் ரெக்கார்டு இருக்கிற ஃபண்ட் இருந்திருக்கலாம். அப்படின்னா அதை எடுக்கலாம். புது ஃபண்டை ட்ரை பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் உங்ககிட்ட போர்ட்ஃபோலியோவில் ஆல்ரெடி ஒரு மல்டி கேப் ஃபண்ட் இருந்து புதுசாக வர ஃபண்டு மல்டி கேப்பாக இருந்ததுன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். அன்டில்னஸ் ஏதாவது புது தீமாக வருது, இது வரைக்கும் என் போர்ட்ஃபோலியோ இல்லாதது புதுசாக வருது அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணுறது பெட்டராக இருக்கும். இல்லைனா புது ஃபண்ட் வாங்கினா பெட்டராக ரிட்டர்ன் வரும்ன்ற மித்தம் இருக்குது. நிறைய பேர் பத்து ரூபா என்ஏவியில் வாங்குறேன் அப்படின்னு நினைப்பாங்க. பத்து ரூபாய் என்ஏவியில் நீங்கள் வாங்கினாலும் சரி, ஆயிரம் ரூபாய் என்ஏவியில் வாங்கினீங்கனாலும் உங்கள் ரிட்டர்ன்ஸில் எந்த மாற்றமும் இருக்காது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மார்க்கெட் வந்து எண்பதாயிரம் பாயிண்டில் இருக்குது சிம்பிளாக.
இப்போ எண்பதாயிரத்துலேருந்து இது பத்து பர்சன்ட் மேலே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இண்டெக்ஸ் வந்து எண்பதுலேருந்து எண்பத்தெட்டாயிரம் போச்சுன்னா பத்து ரூபாய் என்ஏவி பத்து ரூபாய் எண்பது பைசா இருக்கும். உங்களுடைய ஆயிரம் ரூபாய் என்ஏவி வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்பது ரூபாய் ஆயிரும். ஸோ ரிட்டர்ன் வைஸ் புது ஃபண்டுக்கோ இல்லை என்ஏவி பத்து ரூபாயில் இருந்தாலோ பெட்டராக இருக்குன்றது ஆக்சுவலாக ஒரு மித்து தான்.
இப்போ இந்த எஸ்பிஐ இன்னோவேட்டிவ் ஃபண்டில் வந்து அவங்க எந்த ஒரு ஸ்டார்ட் அப்பில் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க, மிட் கேப்பில் இருக்கக்கூடிய ஸ்டார்ட் அப்பில் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்களா, இல்லை வந்து ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்களா அப்படின்னு நிறையா பேராமீட்டர்ஸ் எல்லாம் பார்த்து தான் இன்வெஸ்ட் பண்ணணுமா இல்லை எப்படி?
கண்டிப்பாக. ஸோ ஆக்சுவலாக இந்த இன்னோவேட்டிவ் ஃபண்ட் அந்த நேம் சொல்கிறதே வந்து பார்த்திங்கன்னா இப்போ சில பிஸ்னஸஸ்லாம் புதுசாக உருவாகுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சோஷியல் மீடியா வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு அஃப்கோர்ஸ் லிஸ்டட் ஸ்பேஸில் பெருசாக கிடையாது. ஆர் ஒரு ஃபுட் பேஸ்ட் ஃபுட் டெலிவரி ஆப்பாக இருக்கலாம். இப்போ அந்த மாதிரி நிறைய புது புது டெக்னாலஜிஸ், இப்போ இந்த பிளிங்கிட் மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு ப்ராடக்ட்டே கிடையாது, இப்படி ஒரு கம்பெனியே கிடையாது. இப்போ இந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் வருது. இப்போ ட்ரோன் பேஸ்டு கம்பெனிஸ் வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைபர் செக்யூரிட்டி ரிலேட்டடாக நிறைய கம்பெனிஸ் வருது. இந்த மாதிரி நிறைய புது விஷயங்கள் உள்ளே வரும்போது சில புது கம்பெனிஸும் லிஸ்ட் ஆகும். அதே மாதிரி டேட்டா அனலிட்டிக்ஸ் ட்ரிவன் கம்பெனிஸ். அப்போ அந்த மாதிரி பிஸ்னஸஸ் ஐடென்டிஃபை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணணுன்றது தான் இந்த ஃபண்டோட தீம். பட் நேச்சுரலாக வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோவாக தான் இருக்கும். அண்ட் நியூ என்ட்ரன்ட் கம்பெனிஸ் எப்போவுமே லார்ஜ் கேப்பாக நிறைய நேரத்தில் இருக்காது. மோஸ்ட் ஆஃப் the times அது ஸ்மால் ஸ்மாலாக இருந்து அப்புறம் மிட் ஆகி லார்ஜாக தான் ஆகும்.
இவன் இந்த ஸ்டார்ட் அப்போடைய டிமாண்ட் எந்த அளவுக்கு சொசைட்டியில் இருக்குது அப்படின்றதையும் பார்க்க வேண்டியது இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வியூவர்ஸ், உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து சுந்தர் சாரை நான் சந்திக்கும் போது உங்களுடைய கேள்விகளை நான் கேட்குறேன்.
மேலும் et tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.